காக்கின்ற அன்பின் சிங்கம் ஆறுயிரினுடைய நமது மக்களுடைய காவல் தெய்வமாக விளங்கிக் கொண்டு தூத்துக்குடி மண்ணிலே பிறந்தாலும் கொள்கை சிங்கம் என்று சொல்லுகிற வகையில் 72 இருந்து இந்த இயக்கத்திலே என்னையும் கடைக்கோடி தொண்டனாக உருவாக்கி என்னையும் மாநில பேச்சாக வர வேண்டும் என்று குரல் கொடுத்து என்னையும் மாநில பேச்சாக உருவாக்கி தந்த நெஞ்சமெல்லாம் நைந்திருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் எம்ஜிஆர் மன்றத்தினுடைய இணை செயலாளரும் மரியாதைக்குரிய முன்னாள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் இந்த தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் உமாதேவன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் ஜெய் பாஸ்கரன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாக இருந்து இந்த முறையில் மட்டுமல்ல சிவகங்கை தொகுதியிலேயும் வெற்றி பெற்று இந்த இயக்கத்திற்காக இந்த மாவட்டத்தினுடைய சிங்கமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் கண்ணன் மரியாதைக்குரிய நெஞ்சமெல்லாம் இருந்திருக்கிற பி ஆர் செந்தில்நாதன் BSc அவர்களுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சி தம்பி என்ற கிருபானந்தன் அவர்களுக்கும் போஸ் என்ற அருணாச்சலம் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய கழகத்தினுடைய எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் SMM Ramachandran அவர்களுக்கும் புரட்சித்தலைவரிடம் கணக்கு கேட்கிறார். கணக்கை கொடுக்க கருணாநிதி மறுக்கிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மக்களுடைய வரி பணத்தை சுரண்டி ஒரு குடும்பம் ஆதிக்கம் நடத்துவதற்கு நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகிற போது கருணாநிதி சொல்லுகிறார், வெளியே போ என்று சொல்லுகிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வெளியே வருகிறார். வெளியே வந்தவுடனே உலகறிய எடுத்துக்காட்ட வேண்டும் என்பதற்காக வேற எங்க பெருந்தகை அண்ணா அவர்கள் ஒரு மரத்திலே பழம் இருந்திருந்தது. அந்த பழம் யார் மடியிலே விழுகும் என்று காத்திருந்தோம். அந்த பழம் என் மடியிலே விழுந்தது. அதான் தம்பி எம் ஜி ராமச்சந்திரன் என்று சொன்ன காரணத்தால் அண்ணா பெயரில் 1972 அக்டோபர் 17ஆம் தேதி இந்த இயக்கத்தை தோற்றுவித்தார். புரட்சி தலைவர் 77 இயக்கத்தை தோற்றுவித்து 6 மாத காலத்திலே திண்டுக்கல் இடைத்தேர்தல் சந்திக்கிறார். முதல் வேட்பாளர் நமது வழக்கறிஞராக இருந்த மாயத்தேவர் என்பதை மறக்க முடியாது. இந்த இயக்கத்திற்கு 1,32,000 வாக்குகள் வித்தியாசத்திலே நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் மாயத்தேவர் வெற்றி பெற்ற வேட்பாளர் என்று சொன்னால் அது முதல் வேட்பாளர் மாயத்தேவர் தான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே, நீங்கள் கொண்டு வந்திருக்க திட்டம் அற்புதமான திட்டம், அழகான திட்டம், பசி போக்குகிற திட்டம். ஆனால் அதற்கு நிதி தேவை அதிகமாக வருகிறது என்று சொல்லுகிறார்கள் அதிகாரி அவர்கள். புரட்சி தலைவர் சொல்லுகிறா, நிதி அதிகமாக வருவதை பற்றி நான் பார்த்துக் கொள்ளுகிறேன். அப்படி இல்லை என்றால் தெரு தெருவாக தத்தெடுத்து தன்னுடைய பிச்சை எடுத்தினாலும் அந்த திட்டத்தை நீடித்து ஏற்க வைத்து நிலைத்திருக்கும் சொல்ற ஒரே தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்படிப்பட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய 109வது பிறந்த நாளை இங்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அது மட்டும் போற்று உலகம் சுற்று வாலிபன், நாடு போற்று நாடோடி மன்னன், மக்கள் போற்று மன்னாதி மன்னன், ஏழைகள் போற்று எங்கள் வீட்டு பிள்ளை புரட்சி தலைவர் எம்ஜிஆரை கொண்டு வருகிறேன் என்று சொல்லி தமிழ் மண்ணுக்கு வருகிற போது தமிழ் மக்களை பார்க்காமல் மக்களிடத்தில் வாக்குகளை பெற்று மூன்றாவது முறை முதலமைச்சரான அந்த தங்க தலைவன் பிறந்த நாள் தான் இந்த 109வது பிறந்த நாள் என்பதை நீங்கள் எல்லாம் சற்று கவனிக்க வேண்டும். காலத்தின் அருமை கருதி ஒரு சில கருத்தை உங்களிடத்திலே சொல்லி விடைபெறலாம் என கருதுகிறேன். பொதுக்கூட்டங்களில் விரிவாக பேசுகிறேன். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு தீய சக்தி. அந்த தீய சக்தி தமிழ்நாட்டிலே உருவாக்க கூடாது என்பதற்காகத்தான் அண்ணா இயக்கத்தை என் தங்க தலைவன் தோற்றுவித்தார். அப்படிப்பட்ட இயக்கம் இன்றைக்கு மகிழ்வித்து 2021 தேர்தல் வந்தது. இதே தொகுதியில் நிற்கின்றவர் அமைச்சராக இருக்கிறார். என்ன சொன்னார்கள்? மகிழ்வித்த காட்டினார்கள், மாயாஜாலம் காட்டினார்கள். ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள். ஆட்சியை பிடித்தார்கள். சொன்னதை செய்தார்களா? 505 வாக்குறுதி கொடுத்தா மு க ஸ்டாலின் கொடுத்தா ஏன் செய்யவில்லை? நாங்கள் செய்தது.
தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 109வது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு முன்னிலையேற்றிருக்க தலைமையேற்றிருக்கக்கூடிய அண்ணன் ஏ.வி. நாகராஜன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் ஐயா ஏ.கே. உமாதேவன் அவர்களே, மாவட்ட முன்னாள் சேர்மன் அண்ணன் பொன்மணி பாஸ்கரன் அவர்களே, அண்ணன் சிதம்பரம் அவர்களே, அண்ணன் மாவட்ட பேரவை செயலாளர் அண்ணன் இளங்கோவன் அவர்களே, மற்றும் வந்திருக்கக்கூடிய அனைவர் அப்பா முருகேசன் அவர்களே, வந்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாக பேர் சொல்ல முடியலன்னு மன்னிச்சுக்கோங்க. அண்ணன் பார்த்திபன் அவர்களே, பாசறை செயலாளர் அவர்களே, அண்ணன் குணசேகரன் அவர்களே, சேர்மன் அண்ணன் பிர்லா கணேசன் அவர்களே, அனைத்து பேரே சூரியராக ஏற்றுக்கங்க. நமது தமிழக மக்களின் நெஞ்சமெல்லாம் நிறைந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 109வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் திருப்பத்தூரில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழக மக்களின் நெஞ்சமெல்லாம் நிறைந்தவர், பொன்மன செம்மலாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர், ஏழை எளிய மக்களின் நலத்திட்ட நாயகர், சத்துணவு தந்த சரித்திர நாயகர், இன்னும் எப்படியோ கூறிக்கொண்டே செல்லலாம். அவருடைய நமது தமிழக மக்களுக்காக பல எண்ணற்ற நலத்திட்டங்கள், குறிப்பா பெண்களுக்கான நலத்திட்டம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெண்களுக்கான இயக்கம், மக்களுக்கான இயக்கம். அப்படி இருக்கையில டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மகளிருக்கான பெண்கள் வந்து பாதுகாப்பாக நைட்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்காக மகளிருக்கான காவல் படையை உருவாக்கியவர். பெண்கள் அடுப்புலாம் ஊதி புகையிலாம் ரொம்ப கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய எரிவாயு திட்டத்தை கொடுத்தவர் வந்து எம்ஜிஆர் தான். இது மட்டும் இல்லை, என்ன சொல்லிக்கிட்டே போகலாம். மாணவர்களுக்கு காலணி, சீருடை, அது மாதிரி தன்னிறைவு திட்டம். ஒவ்வொரு கிராமத்திலையும் அடிப்படை வசதி இருக்கணும்னு ஒரு தன்னிறைவு திட்டத்தை, மாபெரும் திட்டத்தை உருவாக்கியவர் நமது தலைவர். இது மட்டும் இல்ல, ஒவ்வொரு கிராமங்களையும் சாலை வசதி, எல்லா வசதியுமே உருவாக்கிய மாபெரும் தலைவர். தண்ணீர் பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு கிருஷ்ணா நதிநீர்ல வந்து ஒரு கால்வாய் வெட்டி தெலுங்கு கங்கை திட்டத்தை மாபெரும் திட்டமாக மக்களுக்கு கொடுத்தவர் நமது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மட்டும்தான். நமது எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்களுக்காகவே வாழ்ந்து மறைந்த நமது தலைவி அவர்கள் கொடுத்த திட்டம் யாருனாலுமே மறக்க முடியாது. இப்போதான் ஒரு நடக்குது ஆட்சி, இது ஆட்சியா? இந்த விடியா திமுக ஆட்சியில 535 பொய் வாக்குறுதிகளை கொடுத்து இன்னைக்கு மக்களுக்கு விடியல் தரணும்னு சொல்லி மக்களுக்கு துரோகம் இழைக்கிற அரசு இந்த திமுக அரசு தான். மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுத்தாங்க, எல்லாருக்கும் 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்களா? தகுதியான பெண்களுக்கு, அதுவும் ஓட்டு கேட்கையில தகுதியான பெண்களுக்கு கொடுப்போம்னு சொல்லி கேட்டாங்களா? இல்ல இல்ல. அது மாதிரி பேருந்து இல்ல, ஓசி பஸ்ல போறோம்னு சொல்லி என்னென்ன பெண்களை அவமதிக்கிற அரசு வந்து இந்த திமுக அரசு தான். இது மட்டும் இல்ல, எல்லாமே உயர்வு, சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, அனைத்து விலைவாசிகள் பொருள், பால் விலை உயர்வு, மளிகை சாமான்களுடைய பொருள் விலை உயர்வு, இப்படி எல்லாத்தையுமே ஏற்றி விட்டு இன்னைக்கு மக்களை ரொம்ப கஷ்டப்படுத்துல இருக்க ஆட்சி வந்து இந்த திமுக ஆட்சி மட்டும்தான். இந்த ஆட்சி தான் இப்படின்னா, இங்கேயும் ஒரு அமைச்சர் இருக்காருங்க, எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் பொங்கல் தொகுப்பு வாங்கிருப்பீங்கல்ல, வெறும் ஜீனியையும் அரிசியை வச்சு எப்படிங்க பொங்கல் பண்ண முடியும்? நம்ம ஐயா எடப்பாடியார் முதல்வர்ல இருக்கையில மட்டும் 5000 ரூபாய் கொடுன்னு சொல்லி கொடி கட்டிக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கே 5000 ரூபாய் கொடுக்க முடியல. எல்லாருக்கும் தெரியும் தானே. இதுல என்ன கொள்ளையடிச்சிருக்காரோ யாருக்கு தெரியும்? கண்டிப்பா அதுல இருக்காம இருக்காது. இங்க ஒரு டவுன் சேர்மன் இருக்காங்களாம். டவுன் சேர்மன் மிஸ்டர் நாராயணனா இல்ல மிஸ்ஸஸ் நாராயணனே தெரியலங்க. திருப்பத்தூர் தொகுதியில எத்தனையோ இங்க சாக்கடை கால்வாய் தூர்வாராம இருக்கு, ரோடு போடாம இருக்கு, லைட் எரியாம இருக்கு. அதெல்லாம் பார்க்க நேரம் இல்லைங்க. திவ்யாபுரம் நின்னா குத்தம், உக்காந்தா குத்தம், மாட்டு வண்டி பந்தயம் வச்சா வைக்க கூடாது, கிரிக்கெட் போட்டி வச்சா வைக்க கூடாது. இப்படி நான் என்ன பண்ண, அன்னைக்கு காலையில கூட மூளைப்பட்டி சமத்துவ பொங்கல் வச்சோம். எல்லாருக்கும் தெரியறதுக்காக சொல்றேங்க, இதுவும் வைக்க கூடாதான். நான் இந்த மண்ணிலே பிறந்து இந்த மண்ணிலே வளர்ந்து இந்த மண்ணிலே வாக்கப்பட்டேன். ஆனா நீங்க அப்படி சொல்ல முடியும்? இந்த மண்ணில தான் பிறந்தோம்னு சொல்ல சொல்லுங்க. நான் செய்வேங்க. நான் என்னுடைய மக்களுக்கு என்னோட இடத்துல நான் செய்வேன். நான் செய்யாம வேற யாரு செய்வா?
இதுதாங்க திமுக ஆட்சி. எது நடந்தா எதுவும் வைக்க கூடாது. ஏன்னா அதிமுக சார்பில் எது வச்சாலும் இன்னைக்கு நிப்பாட்டுறது காவல்துறை வந்து இன்னைக்கு மினிஸ்டருக்கு வந்து ஒரு வாட்ச்மேன் துறையா தான் இருக்குது. இன்னைக்கு கண்டிப்பா ஒரு 500 ரூபா மந்திரியில இருந்து 1000 ரூபா மந்திரின்னு இன்னைக்கு உயர்த்தலாம். 1000 ரூபாய், 2000 ரூபாய் கூட கொடுப்பாரு, வாங்கிக்கோங்க. ஆனா மக்களுக்கான ஆட்சி, மக்களுக்கு யார் செய்வாங்கிற ஆட்சியை பொறுத்து அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. தயவு செய்து மறுபடியும் ஏமாந்துடாதீங்க. யார் நல்ல நமது கழகத்துல யாரும் போய் புறம் பேசுறவங்களுக்கு கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்காது. கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக இயங்கக்கூடிய இயக்கம். கண்டிப்பா யார் மக்களுக்காக உணர்வு பூர்வமா கஷ்டப்படுறாங்களோ, செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும். அந்த வாய்ப்பை உடனே ஏற்றுக்கிட்டு நீங்க ஒரு வாய்ப்பு மக்களுக்கு, திருப்பத்தூர் தொகுதி மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுப்பீங்கன்னு நம்புறேன். நமது புரட்சி தலைவர் முதல் முதலா ஆட்சி ஏற்ற பொழுது திமுக தலைவர், அப்ப உள்ள திமுக தலைவர் கருணாநிதி சொன்னாராம், ஆட்சியும் அதிகாரமும் நாங்கள் சாப்பிட்டு போட்ட எச்சி இலை அப்படின்னு. அதுக்கு நம்ம தலைவர் சொன்னாராம், சாப்பிட்டு போட்டது எவ்வளவு நாங்க பார்க்கத்தே ஆட்சிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாராம். அது மாதிரி இப்ப எவ்வளவோ ஊழல் நடந்திருக்கு திமுக ஆட்சியில.